நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றூடாக உங்களை நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். இந்த காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்ல முன் இரு வார்த்தைகள். இருளில் இருந்து வெளிச்சத்தை நோக்கி பயணிப்பதே கல்வி. கல்வி என்பது கடல். அதை கற்றுக் கொடுத்தவர்தான் அன்பு சகோதரி கவிஞர் திரேசா இந்திராணி. அவர் பயிற்சி அளித்த பல மாணவிகளில் இந்த மாணவியும் ஒருவர். அவர்தான் அன்பு பாடகி, அற்புதமான குரல் வடிவம் கொண்டவர். எப்போதும் பல பாடல்களை பாடி பலரின் கைதட்டலை பெற்றவர். அவர்தான் சந்திரகுமாரி. அற்புதமாக இந்த பாடல், இந்த கவிதையில் வரப்போகின்ற பாடல் பாடியிருக்கின்றார். கவிதை எழுதிய ஆசிரியரின் மாணவிதான் இவர் சந்திரகுமாரி. இந்த இருவரும் சேர்ந்து பயணிக்கின்றார்கள் இந்த கவிதையில். கவிதை வரிகள் ஆசிரியர் கவிஞர் திரேசா இந்திராணி, பாடல் குரல் மாணவி சந்திரகுமாரி. அந்த அற்புதமான கவிதையை எழுதியது இந்த மாணவிக்காக, மாணவி பாடிய பாடலுக்காக. இப்போது நான் கவிதைக்குள் செல்லுகின்றேன். அதில் இந்த ஆசிரியரின் வரிகளோடு கவிதை தொடர்கின்றது. அவரின் வரி இப்போது. சந்திரகுமாரியின் இனிய குரலை மிகவும் ரசிக்கும் அவருடைய ஆசிரியையான திருமதி திரேசா இந்திராணி இந்த பாடலுக்கு ஏற்றவாறு இக்கவிதையை அனுப்பியுள்ளார். இப்போது கவிதைக்குள் செல்வோம். கவிதை பெண் என்பவள் ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. பருவ காலத்தில் தேர்வெழுதி பார்த்திருக்கும் மாணவன் போல் பருவத்தில் வரும் காதலுக்கு பதில் எழுத முடியாமல் பலர் தவித்து போகிறார்கள். பதில் கிடைத்த காதலுக்கு பரவசம் கொடிகட்டி பறக்கிறது. பருவ காலத்தில் தேர்வெழுதி பார்த்திருக்கும் மாணவன் போல் பருவத்தில் வரும் காதலுக்கு பதில் எழுத முடியாமல் பலர் தவித்து போகிறார்கள். பதில் கிடைத்த காதலுக்கு பரவசம் கொடிகட்டி பறக்கிறது.
பண்பும் மென்மையும் கொண்டவள் பலருக்கு அமைவதில்லை. பாசம் கொண்ட மங்கை பரிசாக அமைந்துவிட்டால் பாசத்தில் அவள் தாயாவாள். அவனை பரிவோடு சேயாக அணைத்திடுவாள், பாசத்தை பொழிந்திடுவாள், பார்வைக்குள் வைத்திருப்பாள். பண்பும் மென்மையும் கொண்டவள் பலருக்கு அமைவதில்லை. பாசம் கொண்ட மங்கை பரிசாக அமைந்துவிட்டாள் பாசத்தில் அவள் தாயாவாள். அவனை பரிவோடு சேயாக அணைத்திடுவாள், பாசத்தை பொழிந்திடுவாள், பார்வைக்குள் வைத்திருப்பாள். பெண் அவளை சீண்டினாள் பாய்ந்திடுவாள் புலியாக. பொறுமையின் அகல் விளக்கு அவள். போட வேண்டாம் வேஷங்கள், புரிந்து கொண்டால் புயலாவாள். பொறுமையின் அகல் விளக்கை புயலது அணைத்துவிடும். பெண் அவளை சீண்டினால் பாய்ந்திடுவாள் புலியாக. பொறுமையின் அகல் விளக்கு அவள். போட வேண்டாம் வேஷங்கள், புரிந்து கொண்டால் புயலாவாள். பொறுமையின் அகல் விளக்கை புயலது அணைத்துவிடும். எப்போதும் கல்வியோர் அழகான விடயம். ஏனென்றால் கல்வியை உங்களிடமிருந்து யாரும் எப்போதும் திருட முடியாது. நிச்சயமாக ஆசிரியர் திரேசா இந்திராணி, கவிஞர் திரேசா இந்திராணி, அற்புதம். ஒரு மாணவிக்காக இவ்வளவு தூரம் எழுதியிருக்கின்றீர்கள். அந்த மாணவியின் பாடலுக்காக இவ்வளவு தூரம் எழுதியிருக்கிறீர்களே, அற்புதம். வாழ்த்துக்கள் திரேசா இந்திராணி. அதுபோல் இந்த பாடலை இப்போது தொடர்ந்து வரப்போகின்ற பாடலை பாடிய அன்பு சகோதரி சந்திரகுமாரி அற்புதமாக பாடியிருக்கின்றார். அவரின் பல பாடல்களை கேட்டிருக்கின்றேன். அதை எல்லாமே அற்புதம். அதைவிட இது இன்னும் அற்புதம் என்று சொல்லுவேன். கண்ணை மூடி இந்த பாடலை பல தடவை கேட்டேன், அற்புதமாக இருக்கின்றது. என்னையே நான் மறந்தேன். உங்கள் இருவருக்கும் என் வாழ்த்துக்கள். இப்போது மாணவியும் ஆசிரியரும் சேர்ந்து பயணிக்கின்றார்கள். உங்கள் இருவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் என் அன்பான அன்பு உள்ளங்களே, நீங்களும் எனக்கு ஆதரவு தருவீர்கள், தந்து கொண்டு இருக்கின்றீர்கள், தாருங்கள் என்று இருகை கூப்பி உங்களிடம் கேட்டுக்கொண்டு இப்போது நான் விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம்.
நான் உந்தன் தாயாக வேண்டும்,
நம்பிக்கைதானே வாழ்க்கை. இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்றூடாக ஓர் கவிதை.
நீ எந்தன் சேயாக வேண்டும்.
மீண்டும் சந்திப்போம்.
ஆனதெல்லாம் ஆகட்டுமே, ஆறுதலே சேரட்டுமே, ஆனந்தமே வா. நான் உந்தன் தாயாக வேண்டும், நீ எந்தன் சேயாக வேண்டும்.
போன காலம் போன பின்னே மாறிடும் காலங்கள் உந்தன் வாழ்விலே. வானம் யாவும் மேகம் வந்து தேன்மழையாறாக பொங்கும் வசந்தமே. நீயும் எங்கே நானும் அங்கே, தெய்வம் எங்கே கோயில் இங்கே, ஏக்கமா என்னுமா தேவையா? நான் உந்தன் தாயாக வேண்டும், நீ எந்தன் சேயாக வேண்டும். சோகம் கொண்டு சோர்ந்து நின்றால் ஆயிரம் துன்பங்கள் ஒன்று சேருமே. வாழ்கவென்று ஆசை கொண்டார் காவிய இன்பங்கள் என்று கோடியே. காதல் உள்ளம் கண்ணில் நிற்கும், காதல் கொள்ளும் பாசம் சொல்லும் நேசமே தாய்மையின் கீதமே. நான் உந்தன் தாயாக வேண்டும், நீ எந்தன் சேயாக வேண்டும். ஆனதெல்லாம் ஆகட்டுமே, ஆறுதலே சேரட்டுமே, ஆனந்தமே வா. லா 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 லா.